அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 2025 எக்ஸாம் கலருமே படிச்சுட்ருப்பீங்க. சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜி பிரிவில் நமக்கு 30 வினாக்கள் கேட்பாங்க. அதாவது பொதுவாக நம்ம சொல்கிறது சைக்காலஜியில் 30 கேள்வி வரும். அந்த 30 கேள்வி வந்து எப்படி வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க, நமக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்க்கும்போது ஒரு புரிதல் வந்து கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேர் வந்து என்ன புக்ஸு படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஆத்தர் வந்து நிறைய இருக்குது. உங்ககிட்ட என்ன புக் இருக்கோ, நாகராஜன் புக் இருந்தாலும் சரி, இல்லை மீனாட்சி சுந்தரம் புக் இருந்தாலும் சரி, இல்லை சந்தானம் பப்ளிகேஷன் இருந்தாலும் சரி, இல்லை எஸ்கே மங்கள் புக் வந்து இங்கிலீஷ் வெர்ஷனில் இருந்தாலும் என்ன இருக்கோ இந்த டாப்பிக்கில் இருக்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் அனலைசிஸ் பண்ணி பார்த்தாலே போதுமானது. அதிலிருந்து தான் வினாக்கள் வந்து கேட்டிருப்பாங்க. கொஞ்சம் அப்ளிகேஷன் ஓரியன்டாக நமக்கு நிறைய வினாக்கள் வந்து இருந்திருக்கும். எல்லாத்துக்குமே நமக்கு அடிப்படை தெரிந்திருந்தாலே ஓரளவு மார்க் வந்து எல்லாருமே வாங்க முடியும். தொடர்ச்சி விதி என்பது புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள். இதெல்லாம் வந்து நீங்கள் எந்த புக்கில் வேணாலும், அதை நீங்கள் நாகராஜன் புக்கில் என்ன புக்கு உங்ககிட்ட இருக்கோ அதை பார்த்தாலே, அதை அடிப்படை தெரிந்தாலே பயன்படுத்தி விடையளிக்கக்கூடிய வகையில் தான் வினாக்கள் இருக்கும். இரண்டாவது வினா, வாடிக்கையாளர் மைய சிகிச்சை என்பது எந்த அணுகுமுறையின் நடைமுறை பயன்பாடாகும்? இது நீங்கள் வந்து 4 விடைகளையுமே முதல்ல பார்த்த பிறகு தான் முடிவு பண்ணணும். நம்ம முதல் ஆப்ஷன் நேரடின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து சர்வாதிகாரம், சைக்கோ அனாலிட்டிக்கல் அதாவது உளவியல் பகுப்பாய்வு, லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹியூமானிஸ்டிக் அதாவது மனிதாபிமானம். அப்போ நமக்கு இது வந்து அதில் தான் வரும். அப்போ ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் மனிதாபிமானம். அக்கார்டிங் டு கேரட், அதாவது இந்த காரட்டின் கருத்துப்படி நுண்ணறிவு ஈவு மதிப்பு 110 119 என்பது கீழ்கண்ட எந்த வகையை சாரும்? விடை பிரைட், பிரகாசமான. இது ஒரு வகையான உள உடற்செயல்சார் குறைபாடு. இது ஒரு வகையான உள உடற்செயல்சார் குறைபாடு. சைக்காலஜிக்கல் டிஸார்டர்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஒற்றை தலைவலி தான் இதில் வரும். நீங்கள் மற்றதை வேணால் நீங்கள் வந்து 4 ஆப்ஷனும் பார்த்தாலே அதுக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது.
உளவியலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு கேள்வியை 2 முறை 3 முறை படித்து பார்த்தால் மட்டும்தான் அதற்குரிய காரணமே நமக்கு என்ன கேள்வியில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால் அவசரப்பட்டு விடையளிக்காமல் கொஞ்சம் இதுக்காக கொஞ்சம் 2 முறை வாசித்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓ இந்த கேள்வி இதில் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம ஓரளவு விடை கண்டுபிடிக்க முடியும். விலங்குகளின் அறிவுக்கூர்மை என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? விடை E.L. தார்ண்டைக். சிந்தித்தல் என்பது அறிவுசார் தொடர்புடைய மன செயல்பாடு என கூறியவர்? விடை ராஸ். மனவெழுச்சி வளர்ச்சி உச்சமடையும் வளர்ச்சி பருவம். விடை அடலசன்ஸ், குமரப்பருவம். பீடபூமியானது செங்குத்தான வளர்ச்சி பாதையை குறிக்கும் என்ற கூற்றை கூறியவர்? விடை ஸ்கின்னர். அடக்கி வைக்கப்பட்ட உணர்வு நிலை அற்ற பொருளை நனவில் கொண்டு வர முயற்சி செய்யும் எது அந்த மாதிரி முயற்சி செய்யுன்னு கேட்டிருக்காங்க. அது சைக்கோ அனாலிசிஸ் தான், உள பகுப்பாய்வு. அதுதான் அடக்கி வைக்கப்பட்ட உணர்வு நிலை அற்ற பொருளை நனவில் கொண்டு வர முயற்சி செய்யும். ஆய்வக உளவியல் கீழ்கண்ட எவற்றிற்கு எடுத்துக்காட்டு? கிளினிக்கல் சைக்காலஜின்னு கேட்டிருக்காங்க. தனிநிலை உளவியல் வராது, நேர்மறை உளவியல், பொது உளவியல்லாம் கீழே வராது. பயன்பாட்டு உளவியல் அப்ளைடு சைக்காலஜியில் வரும். காலத்தினை கருத்தில் கொண்டு ஆளுவதில் குழந்தை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Concept of time management by the child is அப்படின்னு கேட்டிருக்காங்க. புவர் தான் இருக்கும் அது. காலத்தினை கருத்தில் கொண்டு ஆளுவதில் குழந்தை மோசம் அப்படிங்கிறது அதுக்கு வரும். கீழ்கண்டவற்றுள் எது ஒரு மாணவனை வல்லுநராக செய்ய வெகுமதியாக செயல்படுகின்றது? விடை ரிவார்டு தான், வெகுமதி தான். குழந்தையின் மனதினால் பெறப்பட்ட பதிவு தொகுப்பிற்கு எவ்வாறு அழைக்கப்படுகின்றதுன்னு கொடுத்துருக்காங்க.
இந்த நீம். மொழி பெறுவதற்கான உபகரணம் என்பது அனைத்துலக இலக்கணம். அது அனைத்து மனிதகுல மொழிகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் மொழி களஞ்சிய விதிகளின்படி உருவாக்கப்பட வேண்டும் என்று கூறியவர்? விடை சாம்ஸ்கி. கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டலற்ற நிலையில் படிப்படியாக குறையும் கட்டுப்படுத்தப்பட்ட துலங்கல் எதற்கு வழிவகுக்கும்? விடை மறைதல். அவாவு நிலை எவற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது? அவாவு நிலை சுயமரியாதை, செல்ஃப் எஸ்டீம். கர்ப்ப காலத்தில் 3வது வாரம் முதல் 18ஆம் வாரம் வரையிலான காலம் கருநிலை. மனித வளர்ச்சி ஆரம்பமாகும் நிலை? விடை முன்கரு பருவம். கீழ்கண்டவற்றுள் எது ஒரு குழந்தையின் மனவெழுச்சி மேம்பாட்டை கட்டுப்படுத்துகின்றது? விடை அறிவுத்திறன். கல்வி மற்றும் பயிற்சி மூலம் படித்தல் மற்றும் எழுதுதலை யார் கற்றுக்கொள்வர்னு கேட்டிருக்காங்க. இந்த நமக்கு அந்தந்த பேதையர்கள், மூடர்கள், முட்டாள்கள் அந்த ஈவு நுண்ணறிவு பயன்படுத்தி பிரித்து கொடுத்துருப்பாங்கல்ல, அதுலேருந்து பார்த்தோன்னா பேதையர்கள் தான் அதில் வருவாங்க. மனவகை அல்லது பொருள்கள் அல்லது நிகழ்வுகள் சில வழிகளில் ஒன்றையொன்று ஒத்திருக்கும்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கக்கூடிய 4 ஆப்ஷனில் கருத்து மனவகை, கருத்து மனவகை கான்செப்ட். நெருக்கடியான சூழ்நிலையில் அறிவுரை பகர்தலை எந்த அறிவுரை பகர்தல் என்றும் அறிகின்றோம்? விடை அவசர நிலை. அகக்காட்சி கற்றலை அர்த்தமுள்ள மறுகட்டமைப்பு என்று கூறியவர்? விடை எர்க்ஸ்.
கீழ்கண்டவற்றுள் எது தூக்கத்தில் ஒரு சிந்தனையினுடைய தொடர்ச்சியாகும்? விடை கனவு. அவாவு நிலை என்பது எந்த ஆளுமைக்கான வரையறுக்கப்படுகின்ற காரணிகளாக நிர்ணயிக்கப்படுகின்றது? விடை உளவியல் சார்ந்த. பின்வரும் திறன்களில் எந்த ஒன்று புலன்காட்சி வளர்ச்சி அல்லன்னு கேட்டிருக்காங்க. சுய உணவூட்டல், சுய அலங்காரம், குதித்தல், இது எல்லாமே வரும். பொம்மைகளின்றி விளையாடுதல், இதுதான் அதில் இல்லை. பொம்மைகளன்றி விளையாடுதல். கருத்துருவாக்கத்திற்கு முக்கியமான காரணி? விடை ரீசனிங், காரணம் அறிதல். நிகழ்வுக்கான மீட்டறிதலுக்கும் துவக்க சேகரிப்புக்கும் இடையேயான இடைவெளியை எவ்வாறு அழைக்கின்றோம்? விடை நினைவு இடைவெளி. பள்ளியில் ஆசிரியர் எந்த வகை ஆளுமையை வளர்க்க குழு செயல்பாடுகளை பயன்படுத்துகின்றார்? விடை தனிக்கூறு. ஆசிரியர்களுக்கு கல்வி உளவியல் எதை புரிந்து கொள்ள உதவுகின்றது? விடை மாணாக்கரின் நடத்தை முறைகளை. அனைவருக்கும் மிக்க நன்றி.